ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். இது எதுக்கு அப்படின்னா, நம்ம உடம்புல எங்கெங்கே மருக்கள் இருக்கோ அந்த இடத்துல இந்த க்ரீமை மட்டும் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும், ஒரு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த க்ரீமை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். வாங்க, இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். எப்படி நம்ம மருக்களை ஈஸியாக வேரோடு எடுக்கலாம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு இஞ்சி துண்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நமக்கு இஞ்சி துண்டு தேவையில்லை. இதில் பாதி அளவு எடுத்திங்கன்னா போதும். அது நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருந்தால் பாதி அளவு எடுத்துக்கோங்க. அதில் அப்பப்போக்கி ரெடி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னா கால்வாசி இருந்தால் போதுமானது உங்களுக்கு.
இந்த இஞ்சி துண்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல்களெல்லாம் இந்த மாதிரி சீவி எடுத்துருங்க. தோலோடு நம்ம பயன்படுத்தக்கூடாது. இப்போ தோலெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். அடுத்து நம்ம இது கூட இன்னொரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் பார்க்கலாம். இஞ்சி யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு எரிச்சல் வரும் அப்படின்லாம் கண்டிப்பாக நினைக்க வேண்டாம். அப்படி எரிச்சலே இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கும், அப்புறம் சரியாயிடும். இப்போ இது கூட வந்து நம்ம ஆனியன் தான் எடுத்திருக்கோம். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் பயன்படுத்திக்கலாம், அல்லது பெரிய வெங்காயம் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து பெரிய வெங்காயமே எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் முழுசாக எடுத்துக்கிறேன். இது சின்ன பெரிய வெங்காயம் தான். இந்த சைஸுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். இப்போ இதை வந்து தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த சின்ன வெங்காயத்தையும் நம்ம சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறது. அப்படியே நம்ம இஞ்சி துண்டையும் சின்ன சின்ன பீசஸாக போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய பேர்த்துக்கு மருக்கள் இருக்கும். அந்த மருக்களுக்காக நம்ம எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுப்போம். ஆனால் சுத்தமாக போகவே போகாது. போன மாதிரி தெரிஞ்சாலும் உங்களுக்கு திரும்பவும் அது வந்துடும். அந்த மாதிரி வராமல் வேரோடு நம்ம எடுக்கணும்னா கண்டிப்பாக இந்த ஹோம் ரெமெடி ட்ரை பண்ணுங்கள். நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டோம். இதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் கூட ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இதுலேயே நமக்கு நிறைய ஜூஸ் வரும், நமக்கு போதுமானது. இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ஃபைனாக அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து அப்படியே பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இதை இன்க்ரீடியன்ஸ் இந்த மாதிரி இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அரைச்சி எடுக்க வரும். இல்லைனா கொஞ்சம் அரைக்கிறது சிரமமாக இருக்கும். அப்படின்னு நீங்கள் இடிக்கல்ல போட்டு நல்லா இடித்து ஜூஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடித்து ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். ஜூஸ் மிச்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். தாராளமாக ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்பப்போக்கி டெய்லியும் கூட நீங்கள் எடுத்து இந்த க்ரீமை ரெடி பண்ணி உங்கள் மருக்களில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. நம்ம தண்ணியை ஆட் பண்ணாமல் இந்த ஜூஸை எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து இன்னொரு பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே பவுலில் நம்ம இந்த க்ரீமை வந்து ரெடி பண்ணலாம்.
இப்போ இந்த க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வந்து கோல்கேட் பேஸ்ட்டு தான் எடுத்திருக்கோம். நம்ம என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுறோமோ அந்த பேஸ்ட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து கோல்கேட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நான் இதை வச்சு தான் ட்ரை பண்ண நல்ல ரிசல்ட் கிடச்சிது. இப்போ நமக்கு தேவையான அளவு கோல்கேட் பேஸ்ட் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க ஜூஸை வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லா ஜூஸையும் ஊற்றுனீங்கன்னா அப்படியே ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஊற்றி நல்லா ஒரு க்ரீம் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அதை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா பேக்கிங் சோடா தான் ஆட் பண்ண போகிறோம். கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நினைக்கலாம் பேக்கிங் சோடாலாம் ஆட் பண்ணோம்னா நமக்கு அந்த இடம் வெந்து போயிடும் அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பாக அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாது. அப்படியே கொஞ்சம் எரிச்சல் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனையே ஆகாது உங்களுக்கு. இப்போ நம்ம இந்த ரெண்டையும் சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க ஜூஸை வந்து கொஞ்சமாக ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஜூஸை நீங்கள் மிச்சம் இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணணும், கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா க்ரீம் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஒரே நாளில் இவ்வளோ க்ரீமை யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் நீங்கள் யூஸ் பண்ணது போக பாக்கி க்ரீமை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் நீங்கள் தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கு நல்ல ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் நீங்கள் மிக்ஸ் பண்ணால். இன்னும் கூட திக்காக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, ஆனால் லிக்விடாக எடுத்துறாதீங்க. அப்போ உங்கள் மருக்களில் அது வந்து ஒட்டாது. அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ இதை வந்து எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எந்த இடத்துல மருக்கள் இருக்கோ அந்த இடத்துல நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அல்லது நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதை போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி அந்த மருக்கள் மேலே அப்ளை பண்ணி விட்டுடுங்க. அதாவது இதை வந்து எப்போ நீங்கள் அப்ளை பண்ணணும், நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த வேலையை நீங்கள் செய்யணும். அதுக்கு முன்னாடி பகல் நேரங்களில் ஒன்றும் செய்ய வேண்டாம். நைட்டில் படுக்கிறப்ப மட்டும் இதை பண்ணால் போதும். ஒரு நாள் மட்டும் நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் பாருங்கள், இந்த அந்த மருக்கள் வந்து அடியோடு வரும். அப்படி வரலைன்னா கொஞ்சமாவது ஆட்டம் கண்டுரும். அதுக்கப்புறமேட்டு அடுத்த நாளே அது வந்து கீழே விழுந்துரும். அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இது எதுக்கு நான் இப்படி வச்சு காட்டுறேன் அப்படின்னா, மருக்கள் எங்கெங்கே இருக்கோ அந்த இடங்கள்ல இந்த மாதிரி மருக்களை சுற்றி ஃபுல்லாக ரவுண்டாக அது மேலே படுற மாதிரி இந்த மாதிரி வச்சுருங்க. அதுக்காக தான் வச்சு காட்டுறேன். இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் விட்டுட்டிங்கன்னா அப்படியே ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலேயே மறுபடியும் இன்னொரு தடவை அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி மூணு டைம் நீங்கள் அது மேலே மேலே வச்சு விட்டிங்கன்னா ஒரே நைட்டில் உங்களுடைய மருக்கள் காணாமலே போயிடும். நீங்கள் காலையில் எந்திரிச்சு சுடுதண்ணி போட்டு நல்லா இந்த மாதிரி ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணுங்கள். அந்த மருக்கள் அப்படியே கீழே விழுந்துடும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த வேர் வந்து அப்படி லைட்டாக அறுபட்டு அப்படியே ஆட ஆரம்பிச்சிடும். அப்படியே ஒரு டூ டைம்ஸ் நீங்கள், அதாவது ரெண்டு நாட்கள் மட்டும் பண்ணிங்கனாலே போதும், எல்லா மருக்களும் எங்கெங்கே இருக்கோ ஈஸியாக உதிர்ந்துடும். கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு அருமையான ரிசல்ட் இருக்கும். இந்த க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணது போக பாக்கி எடுத்து இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அப்படியே இருக்கும். உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு கூட கெட்டு போகவே போகாது. நீங்கள் எப்பப்பெல்லாம் தேவையோ அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது நைட்டில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், பகலில் யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து ஒர்க் ஆகாது. அதனால தான் நான் சொல்கிறேன், நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இதை யூஸ் பண்ணிவிட்டு படுத்துருங்க. காலையில் எழுந்திரிச்சு சுடு தண்ணியில் வாஷ் பண்ணுங்கள். சூப்பராக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
தொடர்ந்து ஒன் வீக்குக்காவது ட்ரை பண்ணுங்கள். அப்படி போகலைன்னா கண்டிப்பாக ஒன் வீக்கில் தாராளமாக உங்கள் மருக்கள்லாம் மறைஞ்சிரும்.